Kanyakumari கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் மண்டபத்தை ஏப்ரல், மே மற்றும் ஜூன் 9ஆம் தேதி வரை 3,75,000 பேர் படகில் சென்று கண்டு ரசித்துள்ளதாக பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றாக கன்னியாகுமரி திகழ்ந்து வருகிறது. இந்தியாவின் தென்முனையில் அமைந்துள்ள குமரி சுற்றுலா தலத்திற்கு நாள்தோறும் தமிழ்நாடு, இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்த வண்ணம் உள்ளனர். கோடைக்கால விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் குமரிக்கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் மண்டபத்தை 3,75,000 பேர் கண்டு ரசித்துள்ளனர். அதாவது ஏப்ரல், மே மற்றும் ஜூன் 9ஆம் தேதி வரை கணக்கிடப்பட்ட எண்ணிக்கை இது என்று தமிழ்நாடு பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் மண்டபத்திற்கும் இடையே புதிதாக இணைப்பு பால பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் காரணமாக திருவள்ளுவர் சிலையை சுற்றுலா பயணிகள் நேரில் காண்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.